chitra pournami என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது அழகான பெரிய நிலவுதான். சொன்னதுமே மனதில் அமைதி ஏற்படுகிறது அல்லவா? அப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய chitra pournami இந்த வருடம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரவிருக்கிறது. பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரவிருக்கும் இந்த chitra pournami நன்னாளில் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். chitra pournami வந்துவிட்டது என்றாலே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்தியநாராயண பூஜை செய்வது, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோவில்களில் விசேஷம் என்று ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் செய்ய வேண்டிய வழிபாடு சித்திரகுப்தர் வழிபாடு. இந்த chitra pournami வழிபாட்டை நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து நாளைய தினம் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருப்பது என்பது அவரவர் உடல்நிலையை பொறுத்தது. பௌர்ணமி என்றாலே அந்த வழிபாட்டை நாம் மாலை நேரத்தில் தான் செய்வோம் அல்லவா? ஆகவே மாலை ஆறு மணிக்கு முன்பாக வழிபாட்டிற்கு என்ன தேவையோ அதையெல்லாம் தயார் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக chitra pournami என்றாலே சித்ரா அன்னம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சித்ரா அன்னம் என்றால் கலவை சாதம், சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சப்பழ சாதம், நெல்லிக்காய் சாதம் என்று உங்களால் எத்தனை விதமான கலவை சாதம் செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ள வேண்டும். மாலை ஆறு மணி ஆனதுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு செய்த பிரசாதங்களை பூஜை அறையில் இறைவனுக்கு நிவேத்தனம் செய்துவிட்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் உங்களால் முடிந்தால் மொட்டை மாடிக்கு சென்று சித்ரா அன்னங்களை சந்திர பகவானுக்கு படைத்து குடும்பத்தோடு வேண்டுதல் வைத்து மொட்டை மாடியிலேயே அமர்ந்து நிலா வெளிச்சத்தில் உற்றார் உறவினர்களுடன் சந்தோஷமாக அந்த பிரசாதத்தை பகிர்ந்து உண்ண வேண்டும். இதுதான் நிலாசோறு. இந்த நிலாசோறு குடும்பத்தோடு சாப்பிடுவதை யாரும் தவறவிட வேண்டாம். இதில் கிடைக்கும் சந்தோஷம் உலகத்தில் வேறு எதிலும் கிடைக்காது. அந்த அளவிற்கு சந்தோஷமும் மனநிறைவும் உங்களுக்கு கிடைக்கும். சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் அந்த சந்திரன். அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டிருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திரமௌலீஸ்வரரை இன்றைய தினம் நான் நினைவு கூற வேண்டும். பூஜை அறையில் பூஜை செய்து முடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது மிகவும் சிறப்பு. சில பேர் chitra pournami அன்று புதியதாக ஒரு நோட்டு பேனாவை பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபாடு செய்வார்கள். இப்படி செய்தால் சித்திரகுப்தன் நம்முடைய பாவ கணக்குகளை எல்லாம் அழித்துவிட்டு புண்ணிய கணக்குகளை எழுதி விடுவான் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது அர்த்தம் கிடையாது. நம்முடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மாற வேண்டும். நம்மை பற்றிய பாவக்கணக்குகளை அந்த சித்திரகுப்தன் எழுதவே கூடாது.
அந்த அளவிற்கு நாம் பாவ செயலில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழிபாடு செய்யப்படுகின்றது. ஆகவே பாவங்களை எல்லாம் செய்துவிட்டு சித்திரகுப்தனை வழிபாடு செய்தால் சரியாகும் என்று மட்டும் யாரும் நினைக்க வேண்டாம். செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயம் உண்டு. சரி, சித்திரை பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மனக்குழப்பத்தோடு இருப்பவர்கள் கட்டாயம் இந்த chitra pournami வழிபாட்டை செய்ய வேண்டும். நிலவு ஒளியில் சிறிது நேரமாவது அமர்ந்து ஐந்து நிமிடங்கள் தியானம் செய்ய வேண்டும். மனோகாரகரன் என்று சொல்லப்படும் இந்த சந்திர பகவானுக்குரிய இந்த நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்தால் மனநோய் கூட சரியாகும் என்று சொல்லுவார்கள். இத்தனை அம்சங்களையும் கொண்ட இந்த chitra pournami தினத்தில் அனைவருக்கும் அந்த ஈசனின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.